ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். நாங்கள் தெய்வங்களாகிறோம், அதாவது தேவர்கள் ஆகுகிறோம். அதனால் அந்த ராஜரீகமான பழக்கங்களை அல்லது சன்ஸ்காரத்தை நான் கிரகித்து கொள்ள வேண்டும். அதாவது என்னுடைய வாழ்க்கை சாதாரணமானதாக, அதாவது சில நேரம் நான் சாதாரணமாக வாழ்ந்தாலும் என்னுடைய செயல்பாடு ராஜ நடத்தை, அதாவது உயர்வான செயல்பாடாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு தூண்டுதலாகவும் அவர்களையும் தெய்வீகத்தின்பால் ஈர்க்கக்கூடிய விதமாகவும் என்னுடைய செயல்பாடு அமைய வேண்டும். அதுதான் இன்றைய முரளியில் பாபா குறிப்பிட்டு சொல்லுகிறார். அதாவது இயலாதவர்கள் வந்து தஞ்சமடைகின்ற ஒரு இடம் ஆன்மீகம் அல்ல. அதாவது பாபாவுக்கு இந்த இடத்தில் தேடி வருபவர்கள் உலக வாழ்க்கையில் வாழ முடியாமல் வந்து தஞ்சமடைகின்ற இடமல்ல இது. பலசாலிகள் வந்து சேர்கின்ற இடம்தான் இது. அதாவது இந்த சூழ்நிலையில் நல்ல பெறுபவர்களை உணர்ந்து அவருடைய வாழ்க்கையை மேன்மையடைய செய்ய வேண்டுமாக இருந்தால் இது பலவீனமானவர்களால் முடியாத செயல்பாடு. யார் பலசாலிகளோ அவர்களால் மட்டும்தான் இது சாத்தியப்படும். ஆகவே நாங்கள் மற்றவர்களை அணுகுகின்ற போது யார் கலியுகத்தில் வாழ முடியாமல் உள்ளார்கள், சூழ்நிலைகளுக்குள் சிக்கப்பட்டுள்ளார்கள், அந்த மாதிரி நாங்கள் யாரையும் தேட வேண்டியதில்லை. அதாவது கலியுகத்தில் வாழ முடியாதவர்கள் வந்து இங்கே லேசாக வாழ்வார்கள் என்றதற்கான இது அந்த அளவுக்கு மலிவான இடமில்லை. கலியுகத்திலும் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அதனை தியாகம் செய்து அந்த அளவுக்கு அவர் ஒரு அடியை முன்வைக்கின்ற போது மட்டும்தான் இந்த ஆன்மீகத்தில் ஈடு கொடுத்து இந்த ஆன்மீகத்தினுடைய முழு பெறுபவர்களையும் பெற முடியும். சூழ்நிலைகளால் வருபவர்கள் இங்கேயும் எதையாவது எதிர்பார்த்து கொண்டு ஆன்மீகத்தின் பெறுபேறுகளை உணராமல் இங்கே உள்ள குறைகளையும் பலவீனங்களையும் கிரகித்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் பெறுபேறை உணராமல் வேறு வழியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அது சூழ்நிலையின் நிமித்தம் வருபவர்கள். உண்மையான தியாகம் செய்து வருபவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் ராஜரீகத்தை கிரகித்து உயர்வான தேவர்களாக மாறிக்கொள்வார்கள்.